புனித வனத்து அந்தோணியார் என்று போற்றப்படுகின்ற ஒரு புனிதரது திருநாளை திருச்சபை இன்றைக்கு கொண்டாடி மகிழ அழைப்பு தருகின்றது. திண்டுக்கல் மறை மாவட்டத்திலே மாரம்பாடி என்கின்ற ஒரு பணித்தளத்திலே புனித வனத்து அந்தோணியாருக்கு மிகச் சிறப்பான இடம் உண்டு. அந்த பகுதி வாழ் மக்கள் அனைவருமே இந்த காட்டிலே வனத்திலே துறவியாய் இருந்து மரித்த இந்த புனிதரை மிகச் சிறப்பாக நினைவு கூர்ந்து அந்த வனத்து அந்தோணியார் வழியாக எண்ணற்ற நலன்களை இறைவனிடமிருந்து பெற்று அந்த மக்கள் மிகச் சிறப்பாக விழாவை சிறப்புற காலம் காலமாக கொண்டாடி வருகின்றார்கள் என்பதை அறிவோம். இந்த நல்ல நாளிலே திண்டுக்கல் மறை மாவட்டத்திற்காக பரிந்துரைத்து நாம் ஜெபிப்போம். இந்த புனிதரது பரிந்துரையின் வழியாக எண்ணற்ற நலன்களை அந்த மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நாமும் இணைந்து ஜெபிக்க விளைவோம். இன்றைக்கு வாசிக்க கேட்ட எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலே இரண்டு காரியங்கள் மிக முக்கியமானது என்று சொல்லப்பட்டிருக்கின்ற வார்த்தையை நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம். மாறாத தன்மையுடையவை இவை இரண்டையும் பொறுத்த வரையில் கடவுள் உரைத்தது பொய்யாய் இருக்க முடியாது என்று கூறுகின்றார். அந்த இரண்டு என்ன என்றால், அடைக்கலம் தேடும் நாம் ஆண்டவரால் எல்லாம் கூடும் என்று சொல்லி நாம் அவரிடம் அடைக்கலம் தேடுகின்றோம். அடைக்கலம் தேடுகின்ற மாந்தர்களுக்கு, தன்னை நம்புகின்றவர்களுக்கு ஆண்டவர் எண்ணற்ற நன்மைகளை செய்கிறார் என்பதிலே எந்த மாற்று சிந்தனையும் இல்லை என்பது உண்மை. ஆனால் அதே வேளையிலே நம் கண்முன் எதிர்நோக்கி இருக்கின்றதை விடாமல் பற்றி கொள்வதற்கு தளராத ஊக்கம் கொண்டிருக்க வேண்டும். இந்த எதிர்நோக்கே நம் உள்ளத்திற்கு பாதுகாப்பான உறுதியான நங்கூரம் போன்றது என்று குறிப்பிட்டு கூறுகின்ற வார்த்தைகளை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். எனவே கடவுளிடம் அடைக்கலம் தேடுவது என்பது மிகச் சிறப்பானது, அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் அது போலவே மிகச் சிறப்பானது எது என்று நாம் கேட்டு பார்க்கின்ற பொழுது, எதிர்நோக்கு கொண்டிருக்கின்ற அந்த வாழ்க்கை மிக அற்புதமானது. நான் நம்பிக்கையோடு எதிர்நோக்கி கேட்கின்றவை கிடைக்கும் என்கின்ற அந்த உறுதியான மனநிலையோடு கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி எந்த ஐயமும் இல்லாமல் வாழ்ந்து வருவது என்பது மிகச் சிறப்பானது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடல் 11ஆம் அதிகாரத்திலே முதல் வார்த்தையிலே இதை நாம் படிக்க பார்க்கின்றோம். எனவே எதிர்நோக்கும் சிறப்புடையதுதான், கடவுளிடம் அடைக்கலம் புகுவதும் சிறப்பானதுதான். இந்த இரண்டுமே வாழ்க்கையிலே நமக்கு நிறைந்த பலன்களை பெற்றுத்தரும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்கின்ற இந்த ஒரு சிந்தனையையே இந்த நாளினுடைய முதல் வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலின் வாயிலாக நாம் அறிய பார்க்கின்றோம். இன்றைக்கு நற்செய்தியிலே கூறுகின்ற வாக்கும் மிக முக்கியமானதாய் அமைந்திருக்கின்றது. மனிதர்கள் உழைத்து உண்ண வேண்டும், ஓய்வின்றி உழைக்க வேண்டும். அந்த மனிதர்களுக்கு, ஓய்வின்றி உழைக்கின்ற மனிதர்களுக்கு ஓய்வு நாள் என்று ஒன்று உண்டு. அதிலே மாற்று கருத்து கிடையாது. அந்த ஓய்வு நாளினுடைய முறைமைகளை முறையாய் கடைபிடிக்க வேண்டும். 6 நாட்கள் இருக்கின்றது வேலை பார்ப்பதற்கு. 6 நாட்களும் கடினப்பட்டு வேலை பார்க்கின்ற மனிதன் ஒரு நாள் ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பது மிகச் சிறப்பானது. தொடக்க நூலிலே நாம் இதை படிக்க பார்க்கின்றோம். படைத்த கடவுள் 6 நாட்களும் படைத்துவிட்டு 7ஆம் நாள் ஓய்வாக இருந்தார். அதே ஒரு ஒழுங்கையே மனித குலத்திற்கும் மிக தெளிவாக சொல்லிக் கொடுத்து 6 நாட்கள் வேலை பாருங்கள், ஒரு நாள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அந்த ஓய்வு நாள் ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற ஒரு நாளாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதையும் நாம் படிக்க பார்க்கின்றோம். இந்த நாளிலே நாம் அறிய பார்க்கின்றோம், ஓய்வு நாளிலே செய்யக்கூடாததை ஏன் இவர்கள் செய்கின்றார்கள் என்று வயல்வெளியே நடந்து வந்தபோது கதிர்களை கொய்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த அந்த சீடர்களை பார்த்து புலம்புகின்றார்கள். ஆண்டவர் கேட்கின்றார், ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டதே ஒழிய மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. எனவே மானிட மகனுக்கு ஓய்வு நாளும் கட்டுப்பட்டதே என்கின்ற தெளிவான ஒரு கருத்தை வலியுறுத்துவதை நாம் படிக்க பார்க்கின்றோம். வாழ்விலே இந்த ஓய்வு நாளை முறையாய் நாம் அனுசரிக்கின்றோமா? ஓய்வு நாள் ஆண்டவரோடு இருப்பதற்கான ஒரு நாள் என்பதனை உணர்ந்திருக்கின்றோமா என்கின்ற, இதை முறையாய் கடைபிடித்து வருகின்றோமா என்கின்ற இந்த ஒரு சிந்தனைகளோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் மாற்றுவோம். ஆண்டவர்தாமே நம் ஒவ்வொருவரையும் நிறைவோடு ஆசீர்வதித்து நலன்களால் நம் ஒவ்வொருவரையுமே வழிநடத்துவார்.